எல்லாருக்கும் வணக்கம். வெல்னஸ் கோச் ஜெயலட்சுமி பேசுகிறேன். ஏற்கனவே ஒரு டாபிக் பேசியிருந்தேன் பார்த்தீங்களா? வயசுக்கும் வெயிட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நம்ம உயரம் எவ்வளோ இருக்குமோ அதுக்கு தகுந்த எடை தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல. சேம் அதே டாபிக் தான் இப்போவும். வெயிட் குறைக்கிறதுல ரெண்டு விதமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, மசில்ஸை வந்து லாஸ் பண்ணுறது ஒன்று, வந்து ஃபேட் லாஸ் பண்ணுறது. ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் தெரியாமல் தான் நம்ம வெயிட் குறைக்க போவோம். ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, மசில்ஸ் லாஸுங்கிறது நம்ம உடம்புல உள்ள சதை குறையிறது, அதாவது தசை பகுதிகள் குறையிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்புகள் குறையுது. அது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நம்ம அன்னைக்கு சொன்ன மாதிரி நம்ம உயரத்தை விட அதிகமான எடை, அதாவது 160 சென்டிமீட்டருங்க அப்படின்னா 60 கிலோ தான் இருக்கணும். 60 கிலோவை விட 1 கிலோவோ 2 கிலோவோ 5 கிலோவோ 10 கிலோ 50 கிலோ இப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பு தான். அதை தான் நம்ம குறைக்கணுமே தவிர நம்ம மசில்ஸ் வந்து லாஸ் ஆகிடக்கூடாது எக்காரணத்தை கொண்டு. இப்போ எடை குறைக்கிற ப்ராசஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லையா, இல்லை சுகர் வந்துச்சாங்க கேட்பாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா, சுகர் வந்த மேக்சிமம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட சதை பருவிகள், அதாவது தசை வந்து மசில்ஸ் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். அதை தான் வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஓகே, இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம உயரத்தை விட அதிகப்படியா இருக்கிற எக்ஸஸ் வெயிட்டை தான் அந்த கெட்ட கொழுப்புன்னு சொல்றோம். அதை தான் நம்ம குறைக்கணுமே தவிர நம்ம உடம்புல வந்து தசை பகுதிகள் குறைஞ்சிடக்கூடாது. அப்படி குறையும் போது உடம்பு வந்து ரொம்ப அன்ஹெல்த்தியா போயிடுவாங்க, ரொம்ப ஒரு இன்ஆக்டிவா ஆயிருவாங்க, உடம்பு வந்து எதிர்ப்பு சக்தியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஆனா ஃபேட் லாஸ் பண்ற ப்ராசஸ்ல கரெக்டான முறைப்படி ஒரு கோச்சோட கைடன்ஸோட குறைக்கும் போது ஆரோக்கியமான முறைப்படியும் குறைக்கணும், ஊட்டச்சத்தும் நம்ம உடம்புல வந்து குறையக்கூடாது, அதே நேரத்துல நமக்கான ஃபேட் லாஸ் ஆகணும். இதை தான் நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது எப்படி குறைக்கணும் அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு முறைப்படி கைட் பண்ணி சொல்லித்தரேன். உங்களோட அதிகப்படியான எடையை குறைச்சி ஃபிட்டா ஸ்லிம்மா இன்னும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். ஏன்னா நான் 2 வருஷமா குறைச்சி அதே வெயிட்டை மெயின்டைன் பண்றது மட்டும் இல்லாம அதே ஆரோக்கியத்தோட இருக்கிறேன். அதோட ரகசியத்தையும் நான் உங்களுக்கு சொல்லித்தர விரும்புறேன். ஓகேங்களா? யாருக்கெல்லாம் வேணுமோ இந்த ஸ்க்ரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான கைடன்ஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். Okay, thank you.